அனைவருக்கும் வணக்கம். ஆடு மாட்டுக்கு ஒரு மாநாடு நடத்தினாரு. எல்லாரும் அவர் வந்து கலாய்ச்சாங்க, ஏகப்பட்ட பேர் ட்ரோல் பண்ணாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மாநாடு நடத்தினதுக்காடா என்னை கிண்டல் பண்றீங்க, இப்ப நான் வந்து மாடே மேய்க்க போறேன்டா அப்படின்னு சொல்லி ஒரே நாள் இரவுல தமிழ்நாட்டோட அரசியலே மொத்தமும் மாறினது போல ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் நடத்தின ரெண்டு போராட்டங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. ஒன்னு, தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் சமூகத்திலிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம். ரெண்டாவது, மாடுகளை வந்து மலைகளை மேய்க்கிறதுக்கான ஒரு போராட்டம். இந்த ரெண்டு போராட்டமும் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு கலக்கத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு, அவங்க இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க, எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வளர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு நிச்சயம் தேவை. இந்த காணொலியை பார்த்துட்டு மறக்காம உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். நடிகர் விஜய் அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இல்ல, ஐயா கருணாநிதி அவர்களும் இல்ல, அதனால இப்ப நாம வந்து அரசியலுக்கு வந்தா நிறைய ஓட்டு வாங்கி எளிமையா சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. விஜய் வந்துட்டாரு, சீமான் இனிமேல் அவ்வளவுதான், சீமானுக்கு ஓட்டு குறைஞ்சிரும், எல்லா ஓட்டையும் வந்து விஜய் வாங்க போறாரு அப்படின்னு இவனுங்க எல்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப விஜய் அவர்களே விஜய்க்கு சுத்தில இருக்கிறவங்களே நடுங்கி போயிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த போராட்டத்தை பார்த்துட்டு நிறைய பேர் அவர்கிட்ட போய் சீமான் இப்படி போராட்டம் நடத்துறாரு, அப்படி போராட்டம் நடத்துறாரு, மக்கள் இப்படி பாராட்டுறாங்க, நீங்களும் அது மாதிரி ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து சீமான் மாதிரியே மக்களோடு மக்களா நடந்து போய் மக்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்து காப்பாற்றணும், அப்பதான் நீங்க வந்து ரீச் ஆக முடியும் அப்படின்னு விஜய் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, மக்களை காப்பாத்த நம்ம போனா நம்ம ரசிகர்கிட்ட இருந்து மக்களை தாண்டா காப்பாத்துற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நடந்த விஜயுடைய கூட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் பார்த்தா அரசியல் அறிவே இல்லாம, புரிதலே இல்லாம, கொள்கையே இல்லாம கூட்டம் நடத்தி கெட்ட பேர் உண்டாக்கிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் அவர்களும் விஜய் சுத்தில இருக்கிறவங்களும் வந்து உண்மையிலே பயங்கர பயத்துல இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படிப்பட்ட போராட்டங்கள் மூலமாக அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பெருகி கொண்டிருக்கிற ஆதரவை பார்த்துட்டு நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியும் அவங்க சுத்தி இருக்கிறவங்களும் பயங்கரமா நடுங்கி போயிருக்கிறதா நமக்கு வர்ற தகவல் எல்லாமே சொல்லுது. வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்னு விஜய்காரங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. கடைசியில விஜய் கட்சிக்காரங்கள குடும்பத்துல இருக்கிறவங்களே ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு வர்ற காலங்கள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. அதிமுக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் எப்படியாவது கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில அண்ணன் சீமான் அவர்கள் மண்ணள்ளி போட்டாரு. அவர் சுற்றுப்பயணம் போய் மக்களுடைய ஆதரவை வந்து வாங்கிட்டு இருக்காருன்னு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு போனவங்க எல்லாம் பார்க்கும்போது அங்கேயும் காசு கொடுத்துதான் கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க. அதாவது ஒரு மாநில ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இவ்வளவு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போகும்போது காசு கொடுத்துதான் கூட்டத்தை கூட்ட முடியுது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் எந்த கூட்டம் நடத்தினாலும், இப்ப நடத்தின அந்த மாடு மேய்க்கும் போராட்டமா இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கூட்டமா இருக்கட்டும், தன்னெழுச்சியாக மக்கள் வந்து மேடையில ஏறி அவருக்கு வீரவாள் கொடுத்து அவருக்கு பரிசு கொடுத்து அவரை தெய்வம்னு சொல்லி வாழ்த்துறது அதிமுக வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தென் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய மிகப்பெரிய சரிவு இதனால வரும். நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, அதனால ரொம்ப ரொம்ப டஃபா இருக்கும் இந்த தடவை அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கியமா தேவேந்திர குல வேளாளர் பற்றி வெளியேற்றத்தை பத்தி எடப்பாடியார் வாயை திறக்கவே இல்லை, திமுக வாயை திறக்கவே இல்லை, விஜய் சுத்தம் சொல்லவே வேணாம். இது மாதிரி காரியத்துல வந்து அவர் வாயை திறக்கிறதே இல்லை. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் தைரியமா இறங்கி பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவாக அவர் பேசியதும் அவர் கூட்டம் நடத்தினதும் வந்து மிகப்பெரிய ஆதரவை தென் மாவட்டங்கள் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுகவினுடைய தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான தலைகள் இதையெல்லாம் பார்த்துட்டு தகவல்களை சேகரிச்சு ஐயா எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் நமக்கு சிறுபான்மை ஓட்டு வராது, சரி குறைஞ்சபட்சம் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டாது வரும், இதை வச்சாவது நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு கணக்கு போட்டிருந்தவரு குறுக்க அண்ணன் சீமான் அவர்கள் பூந்து யாரும் எதிர்பார்க்காத வரையில மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. இது அதிமுக வட்டாரத்திலையும் ஐயா எடப்பாடியுடைய மனதிலும் மிகப்பெரிய கலக்கத்தை உண்டா இருக்குங்கிறத நம்முடைய ஊடகங்களிலும் நமக்கு வர்ற செய்திகளிலும் தெளிவா பார்க்க முடியுது. திமுக உறுதியா 200 தொகுதி நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு தம்மட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, சீமானெல்லாம் வந்து இந்த ஓட்டு சதவீதத்துக்கு மேல வரமாட்டாரு அப்படின்னு இந்த திமுகவுடைய ஊதுகுழல்கள் மீடியாவில உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா வரிசையா ஒவ்வொரு கூட்டமா அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தும் போது இவனுங்க கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப கடைசியா இந்த மாடு மேய்க்கும் போராட்டமும் தேவேந்திர வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கூட்டமும் மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கிறத திமுக அப்பட்டமா பார்த்து உண்மையிலுமே பயந்து போயிருக்காங்க. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து அந்த சமூக மக்களிடத்துல வந்து மிகப்பெரிய ஆதரவை மக்களிடத்துல கொண்டு போயிருக்கு. அவங்க வந்து இதை நிறைய பெரும்பான்மையானவர்கள் வந்து இதை வந்து எதிர்பார்க்கறாங்க. நம்முடைய சமூகத்துக்காக யாராவது பேச மாட்டாங்களா, நம்முடைய கோரிக்கைக்காக யாராவது பேச மாட்டாங்களா? இருக்கிற ஒரு கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எல்லாத்துக்கும் எதிராக தான் பேசுவார். அவர் ஒரு வித்தியாசமான பட்டியலின கட்சி தலைவர். அவர் வந்து அவர் மாதிரி இருக்கிற தலைவர்னு கண்டுக்க மாட்டாங்க. அப்போ இதுக்காக யாராவது பேச மாட்டாங்களா, யாராவது நிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில 8% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்திருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி அது வந்து ஒரு பேசுபொருளா மாறி இருக்குதுன்னு சொல்லும் போது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் கொண்டு சேர்த்திருக்குங்கிறது தெளிவா நம்மளால பார்க்கும்போது தெரியுது. இப்பதான் எல்லா கட்சிகளுக்கும் உண்மையான பயம் மூஞ்சில நல்லா தெரியுது. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து சீமானுக்கு தமிழ் தேசியவாதிகள் கொஞ்சம் இளைஞர்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க, அதனால வந்து அந்த ஆள் வந்து பெருசாலாம் வரமாட்டாரு அப்படின்னு விஜய் அவர்களும் சரி, எடப்பாடி அவர்களும் சரி, திமுகவும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எந்த கட்சியுமே சாராத பொதுமக்கள் கூட, இந்த கோனார் சமுதாயமா இருக்கட்டும், தேவேந்திர வேளா சமுதாயமா இருக்கட்டும், அந்த பனையேறுகிற மக்கள் மத்தியிலேயா இருக்கட்டும், வந்து பொதுமக்கள் மத்தியில சீமான் அவர்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம், இவர்தான் இதுக்கெல்லாம் இறங்கி வேலை செய்யறாருங்கிறத அவங்க வந்து வெளியே வந்து சொல்றாங்க. மீடியால வந்து வெளியே வந்து சொல்றாங்க, சீமான் அவர்கள் தான் வந்து செய்வாரு, சீமான் அவர்கள் வந்தாதான் நேர்மையா நடக்கும், சீமான் அவர்கள் வந்தாதான் இதெல்லாம் மாறும், பனை ஏறுகிற உரிமை சீமான் அவர்கள் வந்தாதான் கிடைக்கும், பட்டியலின வெளியேற்றம் சீமான் அவர்கள் வந்தாதான் நடக்கும். ஒரு மலையில போய் காலங்காலமா வந்து மாடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, இப்ப மேய முடியல, இப்ப மேயறதுக்கான உரிமை வேணும், அது அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாதான் கிடைக்கும். ஏற்பட்ட விடாப்புடியா கட்டணும்னு நிக்கிறாங்க, அதை நிறுத்தணும்னா சீமான் அண்ணன் வந்தாதான் நடக்கும் இப்படின்னு மக்கள் மத்தியில வந்து தெளிவா தெரியுது. எந்த கட்சியை சாராத மக்கள் வந்து ஓப்பனா வெளியே சொல்றாங்க. இது வந்து தமிழ்நாட்டு கட்சிகளிடத்துல மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பயத்தை நீங்க வன்னியரசனுடைய அந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க நல்லா பார்க்க முடியும். வாடகை வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நீங்க அந்த பயத்தை பார்க்க முடியும். அவங்க பேசும்போது வந்து கிண்டல் பண்ற மாதிரி நக்கல் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா அது வந்து அந்த பயம், ஐயோ சீமான் வளர்ந்துருவானோ, சீமானுக்கு வந்து ஆதரவு வந்துருமோ, ஓட்டு அதிகமாயிருமோ, இன்னும் அதிகமான இளைஞர்கள் போயிருவாங்களோ அப்படிங்கிற பயம் நல்லாவே தெரியுது. மாடுகளை மேய்க்கிற மாநாடு ஒண்ணு நடத்த போறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு ஷூவை ஒருத்தன் போட்டோ எடுத்து போட்டு, அவன் மாடு மேய்க்க இப்படி ஷூ போட்டு போவாங்களா, எவ்வளவு காஸ்ட்லியான ஷூ, எல்லாம் கார்ல போறாங்க அப்படின்னு கிண்டல் அடிக்கிறான். மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தர்க்க ரீதியா நிறைய பாயிண்ட் அவர் வைக்கிறாரு. அந்த பாயிண்ட்டுக்கு வந்து எவனுமே வந்து பதில் சொல்ல மாட்டான். வனம் இதுக்கு வேணும், வனம் வந்து பாதுகாக்கப்பட்ட இடம், இது புலிகளோட இடம், இங்க மாடு மேய்க்க கூடாது, இப்படி பேசிட்டா பரவாயில்ல. ஷூவு, சாக்ஸு, அப்புறம் வந்து காரு, பைக்கு, இதை வந்து போட்டோ எடுத்து போட்டு பாரு இப்படி எல்லாம் பணக்காரங்க போராடுறாங்க, இவங்கெல்லாம் வந்து ஏழைகளா அப்படின்றாங்க. ஒரே ஒரு சிம்பிளான விஷயத்த நான் மக்கள் மத்தியில் வைக்க விரும்புறேன். ஒரு ஏழை ஒரு வேட்டி மட்டும் கட்டிட்டு மேல் சட்டை போடாம கையில ஒரு குச்சி வச்சுக்கிட்டு மாடு மேய்க்கிறதுக்காக பல வருஷமா போராடிட்டு இருக்காரு அந்த ஐயா. இந்த தோல் மேல அண்ணன் சீமான் அவர்கள் கை போட்டார்ல அந்த ஐயா. எவனாவது அந்த பெரியவருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தானா? அந்த போராட்டம் வந்து மக்கள் மத்தியில வந்துச்சா? அது எந்த ஊடகத்துல அது பெருசா வந்துச்சா? ஏன் வரல? ஏழைகளா இருந்து ஒரு படிக்காத ஒரு பாமரனா இருந்து நீங்க எந்த போராட்டமும் செஞ்சாலும் அதை வந்து ஊடகங்கள் கண்டுக்கிறதே இல்லை. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் போன்ற அரசியல் கட்சி தலைவர்களும் அவரை சுத்தியில இருக்கிற தம்பிகளும் காரோடையும் நல்ல பேண்டோடையும் நல்ல சட்டையோடையும் போய் அந்த போராட்டத்தை நடத்துறாங்க. அப்ப என்ன பண்றான், மீடியா வந்து பெருசா வெளியே எடுத்து காட்டுறான். இந்த போராட்டம் வெளியே வர்றதுக்கான காரணம் இது போன்ற மக்கள் போய் நின்னதுனாலதான் வருது. ஏழைகளும் படிப்பறிவு இல்லாதவர்களும் போராட்டம் நடத்த எங்க கண்டுக்கிறாங்க? அப்ப வந்து எவனும் பேச மாட்டான். தன்னுடைய சொந்த காசுல முன்னேறி கார் வாங்கி பைக் வாங்கி ஷூ வாங்கி போராடுறவனுடைய போராட்டத்தை இவன் வந்து ஏழையா அப்படி கிண்டல் பண்றான். அப்படி பண்ணா கண்டுக்க மாட்டான், இப்படி பண்ணா அவன் நக்கல் அடிப்பான். நக்கல் அடிக்கிறவன் நக்கல் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனா இந்த போராட்டம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்குது. அதை பொறுக்க முடியாம தான் இந்த வன்னியரசு இது போன்ற வந்து எல்லாத்துக்கும் குறை செய்கிற வாடகை வாய்கள் கதறிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கதறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தடுத்த போராட்டங்கள் இன்னும் நாம் தமிழர் கட்சியை வளர செய்யும். இன்னும் இந்த வாடகை வாய்கள் கதறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.